ஏன் சொன்னான் அசருக்கு தொலை வரையில ஜில் போல் அடிக்க போறேன். அடே அடே, அசருக்கு தொலை வராம விளையாட போன ஆள் யாருன்னு தெரியும், ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம். ஆமீர், நீ அசருக்கு தொலை வர இல்லை தானே? எப்போ அசருக்கு? அசர் யாரோட விளையாட போனாரு? ஹம்தானோட. மாட்டிட்டாரு. ஹம்தானோட விளையாட போனதானே? அம்மா நாளைக்கு இன்ஷா அல்லாஹ். பாப்பா சொல்லிச்சு, பாப்பா சொல்லிச்சேனே. மாஷா அல்லாஹ், சூப்பர். அப்ப இன்றைக்கே வந்துட்டா போச்சு.
என்னையா என்னையா
ஓகே,
போத்தியா?
வீட்டு குடிக்கிறது டைட்டில் போட்டு விட்றா. நீ பள்ளிக்கு ஒழுங்கா வாடா, முதல்ல பள்ளிக்கு ஒழுங்கா வாடா. பள்ளிக்கு வார இல்லை, நேத்தும் காணில உன்னைய, நேத்தெல்லாம் கரவே இல்லை, முந்தா நாள் வர இல்லை நீ பள்ளிக்கு. நிலவு சூம் பண்ணுவோமா? தொழுட்டியா நீ? அப்ப தொழுவிட்டு வா, நிலவு சூம் பண்ணுவோம். ஆ, நீ அசர் தொழுதானடா, அப்புறம் என்ன? அப்ப வா, நிலவு சூம் பண்ணுவோம். இந்த நிலவு சூம் பண்ணுவோமா? ஆ மணி சும்மா இருக்கிறீங்களா?
மணி இல்லாம
No no, she is Mani.
இதைத்தான் நான் நேற்று பிடிச்சிட்டு இருந்தது.
நிலவு சூம் பண்றேன் இதுல இருந்து.
சலாம் அலைக்கும் மக்களே.
கணக்கு போடாத, லைவ் அடிச்சு விட்டுருவான் ப்ரோ.
அதான் நீங்க சொன்னீங்கல்ல ஜூமனையா
ஜூம் பண்ண இதுல ஜூம் பண்ண போறேன். நான் இதுல ஜூம் பண்றேன், அதை பார்த்து நிலவு ஜூம் பண்ண
இவர்தான். ஆமா மாஷா அல்லா 106 பேர். இன்று ஒரு மாலை நேரத்தில் காலையில
காட்டு. என்ன இது? S23 Ultra.
Ultra என்ன
ஓ, இப்போ என்ன செய்ய போறோம் நாங்க?
ஜூம் பண்ண போறோம் நிலவை.
இதை எடுக்கணும் நீ, அதை இல்லை, எதை எடுக்கணும்? இதை எடுக்கணும். ரைட்டா, ரெடி பண்ணுமா?
ஒரு
0.6ல் இருந்து ஜூம் பண்ண போகிறோம் என்ன? ஓகே, 100x.
ஓகே ரைட், 0லேருந்து 6 பின்னுக்கிட்டு நீ முட்டாம நிலவு தெரியுதா?
அது நல்லா வந்துட்டு பெருசா வருதுன்னு இந்த இவன் பாட்டு பிடிக்கிறான்.
டேய் அப்படிக்காதா பட்டுவா.
வருவான்னு சொல்லாங்க.
அம்மாடி கருப்பா மாறிட்டு பிளாக் கலருக்கு மாறிட்டு
உலகம் மாதிரி
உலகம் மாதிரி தானே இருக்கு.
பச்சையா அடிச்சு போட்டு அந்த புள்ளி புள்ளியா இருக்கு.
அஃப்னான் நானா வலைக்கும் அஸ்ஸலாம்.
நிலவு எப்படி இருக்குன்னு கேளு.
அஃப்னான் அஸ்ஸலாமு அலைக்கும்னு போட்டிருக்க.
வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துன்னு சொல்லி போட்டு கேளு, நிலவு எப்படி இருக்கு ப்ரோ.
நிலா எப்படி இருக்கு?
லைவ்ல ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க.
அஃப்னான் டயரு அஃப்னான்
இப்போ நாங்கள் 50xல நிலவை பார்ப்போம். ஒரு 30x
எல்லாம் நிலாவை பாருங்க.
ஸ்டாண்ட் வேணும், ஸ்டாண்ட் இல்லாட்டி தான் பிரச்சனை. ஒரு 50xல
நாங்களும் நல்ல சுகம்தான்.
நிலவு எப்படி இருக்குன்னு கேட்கலையா? ஆயா வடை சுடுறா பார்க்க சொல்லு.
நிலவு எப்படி நிலவு எப்படி இருக்கு?
பாட்டி வடை சுடுறா உத்து பார்க்க சொல்லு.
பாட்டி வர சொல்றாங்க.
அதான் பார்க்குறோம் நாங்கள்.
இந்தா இருக்கிறாங்க.
பார்ப்போம். இப்போ பாட்டி வடை சுடுறதை ஜூம் பண்ணி பார்ப்போம். ஓ my God, 3 4 பாட்டி இங்கே லைட் போட்டு வச்சுக்கானு நிலவுல. யாரும் லைட் போட்டுக்காங்க மாரிப்புக்கு. என்ன பாத்தியா? இதெல்லாம் பத்தது இல்லை லைட்டை. யாரும் லைட் போட்டுக்கானு சொல்லி. ஏன்னா நம்ம அடே நீ பள்ளிக்கு லைட்
என்ன என்ன தைரியமாக இருக்கிறார்.
என்ன தெரியுமாடு கேட்டுருக்காரா
போட்டியா? உங்களை தெரியும் ப்ரோ.
அஃப்னான் நானா உங்களை தெரியும்.
நீங்க வாங்க நானா, நிலவுல ஆயா வடை சுடுறதை பார்ப்போம். இங்க பாருங்க நானா. அந்த பாத்தீங்களா நானா, ஆயா வடை சுடுறா.
நானா வடை சொல்றாரு நானா
ஆனா ஆயா வடை சுட்ட நெருப்பு புகை கிளம்புது.
ஆயா ஆயா வடை ஆயா வடை ஆயா வடை. அடே லைட்டு போட்டு வாடா பள்ளி.
போட்டோட எவனா சரி போட்டு வாங்கடா.
இங்க பாருங்க, ஆயா வடை சுடுறா பாருங்க. எத்தனை ஆயா இருக்குன்னு பாருங்க. அப்போ ஒரே ஒரு ஆயா தான் இருக்கு. அந்த ஆயா பொல்லாத ஆயா. அது நீங்க படிக்கிற காலத்துல இருந்து அங்கதான் இருக்குது ஆயா.
அதான் ராவையில மட்டும்தான் அதில் கிடக்கும்.
ஓ லைட் போட்டுட்டா ஆயா. என்ன நேரத்துக்கு இருட்டு தானே வடை சுடுறதுக்கு லைட்டை போட்டுட்டு இருக்கிறா போல.
ஓ லைட்டை போட்டுடா ஆயா.
இந்தா ஆயா லைட்டை போட்டுட்டா. ஆயா வடை ஆயா வடை ஆயா வடே வடை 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 ஆயா வடே ஆயா வடே ஆயா வடே ஆயா வடே
வடே வடே கிலோ එකක් 100යි. ලාභයි ලාභයි එන්නකෝ.
ஆயா வடே.
නේ වඩේனா முடிஞ்சு வடை.
ஓ
இருட்டு படாது. இன்றைக்கு தான் நைட்டு பௌர்ணமி.
ஆமாடா சரி.
நாளைக்கு நாளைக்கு நைட் பௌர்ணமி.
எல்லா நாளைக்கு பௌர்ணமி
ஃபுல் மூன் இன்றைக்கு, இன்றைக்கு நாளைக்கு ஃபுல் மூன்.
போனை தட்டி போய.
பேய் வார
எத்தனை பேர்
Full moon
பேயை தான் பேய் ஓட்டுற டைம் 15.
இருக்கேன்? எத்தனை பேர் இருக்கேன்? குழப்பாங்க.
அப்போதான் 100ல இருந்தது. நம்ம ரெண்டு ஆயா வடை சுடுறதை பார்க்க போறீங்களா?
கேளுங்க, ஆயா வடை சுடுறது பார்க்க போறீங்களா? அது பள்ளி பசங்க
நிஷா
hi போட்டிருக்காங்க.
S23 அல்ட்ராவா கைவே உல்ட்ரா என்ன உல்ட்ராவா
இல்லை, இது உல்ட்ரா, இது உல்ட்ரா. வீடியோ எடுத்துட்டு இருக்கு பாருங்க.
இங்கிலீஷ் வாசிக்குது எட்டி வாசிக்கிறாங்க.
Nisha hi. Hello hello hello.
Hi
உனக்கு தெரியும் ஜஸாக்கல்லாஹ் Hira.
டேய் டேய், செல்ஃபில வச்சுக்கோ.
அப்போ நாங்க என்ன இருக்கிறீங்க?
செல்ஃபில வைக்க நான் சொன்னேன்ல.
இது என்ன? சரி.
அஃப்னானா?
ஓ மல்ட்ரா. நீங்க எந்த ஊர் தாத்தா? நீங்க எந்த ஊர்?
யானை கடை யானை.
எந்த இடம் நீங்க?
நாங்க வாழ வைத்த குளம் டிஸ்ட்ரிக்ட் வவுனியா. நீங்க எந்த ஊர்? கீபோர்ட் பண்றோம் போல. யார்?
சொல்லுங்களேன் அவசரமா.
நாங்க திருப்பூர். திருப்பூரா இந்தியால இருக்கு. இந்தியா என்ன திருப்பூர் இல்ல,
இந்தியால இருக்கிறீங்க. அம்மா மூளை
தமிழ்நாட்டுல இருக்கிறீங்க. என்ன
திருப்பூர்ல இருக்கிறீங்க.
எங்களோட பள்ளியை கொஞ்சம் பாரு. மஸ்ஜிது தௌஹீத் ஜும்மா மஸ்ஜித். பிரசாந்த் லைவ்ட கேப்டன்.
கேப்டன் அப்படிதான் சோகமா இருப்பார்.
கொஞ்ச நேரத்தில் பார்த்தா சந்தோஷம் இருப்பேன்.
சரி, கேமரா போனோட நிற்பார்.
உல்ட்ரா வேணுமா அல்ட்ரா வேணுமா?
இந்த அல்ட்ரா உண்டு, அல்ட்ரா உண்டு, விவோ உண்டு.
இது உல்ட்ரா, இது அல்ட்ரா. இது உல்ட்ரா, இது அல்ட்ரா. எது வேணும்?
இது பெரிய உருட்டுறார்.
அகிலா முன்னுக்கு வந்தா
இல்லை. ஓ, நானா வந்து
அப்ப நான் சொல்லட்டா?
இல்லை, நீங்க சொல்ல, நீங்க இதாக அப்படி சொல்லுறீங்கன்னா
அன்றைக்கு நான் உனக்கு தந்தேன்,
எனக்கு நான்
அன்றைக்கு நான் உனக்கு தந்தேன்.
சொல்றேன் இல்லை சொல்ற சொல்லு.
இது என்ன? ஆமா, இது என்னடா? நான் வேற நாடுன்னு சொல்லலை, வேற ஊரும் சொன்னேன்.
என்ன மேல சொல்றீங்க? அப்படியா? சரி ப்ரோ, சரி bro, it's okay, cool bro சொல்லுது.
Cool cool cool.
cool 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 தாத்தா. அல்ல பொம்பளை சரி.
ராத்தாவா? அப்ப கூல் ராத்தா.
அக்கா
அடி Muslim புள்ளடா அடி.
டேய் அப்படி சொல்றாய்
8 பேர்.
நீ?
வெளியில எடு அகில் இப்படி.
ம் எங்கட ஊரை கொஞ்சம் பாருங்க தாத்தா, இப்படிதான் இருக்கும்.
ஓகே நிசா.
Okay okay okay.
ஐயோ ஐயோ, உன்னோட வயசு எத்தனை? அக்கா ஏன் அப்படி கேக்குறீங்க? அப்படி கேட்காதீங்க, உங்களுக்கு தேவையில்லை.
அடி <laughs>
யாரையும் லைவ்ல காணுமா?
ம். ஒருத்தர் இல்லை.
அதுதான் கொடுமை, எங்களுக்கு வந்த கொடுமை. வாங்க கேளுங்க.
Hello sister.
அது தும்முற பள்ளிக்குள்ள வந்துட்டு.
الله أكبر، الله أكبر.
துவா சொல்லு சரியா?
அல்லாஹும்ம ஸல்லி.
الله أكبر،
இல்லை, சரி, வெளியே வச்சிருக்கேன் வெளியே. கீழே வந்தா இருக்கு.
الله أكبر.
அவ்வளோதான் ஜூம் பண்ணலாம்.
أشهد أن لا إله إلا الله.
இந்த வரார்.
أشهد أن لا إله إلا الله.
டேய். அகில், இன்னொருத்தர் பேர் ஆமீர்.
أشهد أن محمدا رسول الله.
வத்து நேம் அடிச்சிருக்கேன்.
கிட்டேயா?
அடி இங்கே இருக்கிறேன்.
أشهد أن محمدا رسول الله.
என்னடா இது?
என்ன கேளாங்க.
حي على الصلاة.
தொழுங்க.
حي على الفلاح.
நாங்க தொழுவோம் தாத்தா.
ஆ
தொழுங்க.
எத்தனை மணிக்கு? எத்தனை மணிக்கு?
தொழுகிறது எத்தனை மணி? 6
6 மணிக்கு.
حي على الفلاح.
6:12க்கு. அங்க 6:12க்கு தாத்தா.
ஆமான்னு கேட்டீங்க.
حي على الفلاح.
ஓகே தெரிய. சரி ஓகே, நீங்க சொன்னீங்க ஹானே. சரி போதும்.
الله
அப்படியே ஹஸ்பண்ட் இருக்காண்டா அதுக்கு.
أكبر.
யாரா அது? உங்களோட ஹஸ்பண்ட் நேம் என்ன?
الله أكبر. لا
தலைவர் தலைவர் டோடி.
إله إلا الله.
வாட்ஸ்அப்லாம். மாஷா அல்லாஹ், நல்ல பேர் என்ன? அஜ்மர் அலி. அஜ்மர் அலியா.
உங்களோட பேர் என்ன பேரு?
தானே நிஷாண்டு போட்டிருக்கோம். வா போவோம். இந்த துவா சரி.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
மூஞ்ச காட்டி சொல்ற.
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد.
சரி வாங்க போவோம்.
إنك لا تخلف الميعاد.
சமி வா. அவங்க ஆத்திரம் எடுத்துட்டாங்க.
இவர் எல்லாத்துக்கும் ரெண்டு இவர் வடிவா பாங்கு சொல்லுவார். இன்னைக்கு பாங்கு சொல்ல தான் வந்தாரு. ஆனா அன்னைக்கு ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் அவருக்கு கொடுத்தோம் நாங்க. நாளைக்கு தான் பாங்கு சொல்லுவோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பாங்கு சொல்லுவோம். சின்ன எல்லாரும் தொப்பி போடலாம். பெரிய தம்பியே தொப்பி போட, சின்ன தம்பி வாங்கிட்டாங்க. எங்கிட்ட தொப்பி இல்லை. எல்லாரும் சொல்லுங்க, எங்க எல்லாரும் தொப்பி வாங்கி தருவீங்களா கேளுங்க.
தொப்பி போடுங்க தம்பி.
தொப்பி வாங்கி தருவீங்களா?
எல்லாருக்கும் தொப்பி வாங்கி தருவீங்களான்னு கேளுங்க.
எல்லாரும் மண்ணிலே நாளைக்கு நாளைக்கு அனுப்புறீங்க தொப்பி.
ஓ, அட்ரஸ் போட்டு விட்றோம். எல்லாருக்கும் தொப்பி தருவீங்க கண்டிப்பா.
வாழ வைத்தவங்களும் செட்டியார் தம்பி.
உண்மையா தொப்பியே இல்லை, எல்லாருக்கும் தொப்பி வேணும் வாங்கி தாங்க. இந்த பாருங்க, நிறைய குட்டீஸ் எல்லாம் வந்து வந்து நிறைய குட்டீஸ்.
அம்ஜத் சார். வியாழக்கிழமைடா. சரி, வியாழக்கிழமை, திங்கக்கிழமை. வேற பள்ளி பாருங்க. தாத்தோ, நாங்கள் இருக்கிறோம் தாத்தா. என்னோட பள்ளியை பாருங்க. பள்ளி மொழி இது.
என்ன கேள்வி தெரியுமா? என்ன கேள்வி தெரியுமா?
அவங்க எல்லாம் டீல் பண்ணிக்கிறாங்க, சரியா?
முஜிபுர் ரஹ்மான் இப்னு ஆமீர்.
இப்னு ஆமீர்ல ஆமீர்.
ஆமீர் 11 வயசு. இல்ல, சொல்லுங்க. சரியா?
இப்போ சுண்ணத்தொழுவ போகிறோம், சரியா?
எத்தனை?
ஒன்றை மிஸ் ஆகிட்டீங்க, ஒன்றை கூட்டிக்கலாம்.
உங்களுக்கு தரையில அது கொடுத்துட்டு இதெல்லாம் என்னன்னு.
மாஷா.
Afnan game over.
இந்த மாதிரி போர் இப்போ Gaza வில்
காசா அடிதான்.
என்ன இது பண்ண என்ன?
ம்.
என்ன Isreal என்ன சொல்றது இருக்கிறாங்களா என்ன?
ம்.
அவங்க வந்து அமெரிக்க ராணுவத்தை கொண்டு இறக்காங்க போல என்ன?
என்ன பெரிய வசனம்?
ம்.
எல்லாருக்கும் அடிதான் முடியும்.
இப்படிதான். அல்லாஹ் தான் பாதுகாக்கணும் இந்த மக்களை டெரரிஸ்ட் என்ன.
ம்.
நேற்று எங்கே இருந்து பார்க்க ஃபோனில். அல்லாஹ் தான் ரப்புல் இஸ்ஸத் பாதுகாக்கணும். சராசரி அதில் நம்ம என்ன Gaza வில் நியாயமான சம நோக்காயிரா என்ன?
ம்.
அல்லாஹ் பாதுகாக்கணும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. லைவ் வரவே மாட்டிக்குது, புரியலையே.
லைட்டாக சொருகிட்டு வருது மூணு மாதிரி. பெண்கள் என்றாலே பிரச்சனை தானே. லைவ் வந்தால், பாங்குக்கு லைவ் வந்தால் பெண்கள் தான் அதிகமாக வராங்க. பெரிய பிரச்சனையாக கிடைக்குது. தயவு செய்து பெண்கள் லைவுக்கு வராதீர்கள். லைவ்லேயே சொல்லிட்டோம், தயவு செய்து வராதீர்கள். அல்லாவுக்காக வேண்டி வராதீங்க. பசங்க ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க, இந்த பொம்பளை பிள்ளைகள் 100 கேள்வி கேட்குது. எத்தனை பதில் சொல்கிறது நாங்கள்? அதனால் எங்களால் பதில் சொல்ல முடியல. தயவு செய்து வந்துடாதீங்க, வந்துடாதீங்க, வந்துடாதீங்க. பெண்களே லைவுக்கு வராதீங்க. என்னால் முடியலை, ரிப்ளை தர முடியல. நிஜமாத்தான்ப்பா, நிஜமாத்தான். இந்த லைவ்ல இந்த பொம்பளை பிள்ளைகள் படுத்துகிற பாடு இருக்குது, முடியலை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இருங்க, போய் லைவ்ல இருக்கிறேன்.
லைவ்ல தான் போறீங்க என்ன?
பாங்கு சொல்லும் போது பொம்பளை பிள்ளைகள் தொல்லை தாங்க இல்லாம இருக்கு. அங்கேயுமா நீங்க வாரீங்க? அன்னிசா அனிசா பொடியனு ஒரு கேள்வி தான் கேட்பானுவோம். இந்த பொம்பளை பிள்ளைகள் பாருங்க சாஜா, நூற்று கணக்கில் கேள்வி கேட்குது. என்ன சொல்றது? நீங்க வராதீங்க தயவு செய்து லைவுக்குன்னு சொல்லிட்டு யாருமே வராதீங்க பொம்பளை பிள்ளை லைவ்ல. பயலுவோம் ஒரு கேள்வி தான் கேட்பானுங்க, எந்த இடம் எந்த ஊர், அவ்வளோ தூரம் நின்றுவானுங்க. என்ன செய்யுது பொம்பளை பிள்ளை 100 கேள்வி கேட்குது.
உங்க பிள்ளைகள் அப்படித்தானே?
அதெல்லாம் ரசூல்லா சொல்லிக்கிறாங்க, என்ன உங்களால ஒன்னையே வச்சு சமாளிக்க.
இன்னும் 2 கிழமைக்குள்ள இராணுவத்தெல்லாம் எடுப்பான் போல.
அதான் பாதி பேர் தேவை வெளியே
இராணுவத்தை எடுப்பான், ஆனால் விமானப்படை தாக்குவான் போல.
ஆ, ஏன்னா கீழே போய் அடிக்க இயலாது அதானே.
ஏலாதே, கீழால போனா இயலாதே, ஹமாஸுக்கிட்ட அடிக்க இயலாதே.
எல்லாம் பம்பஸ் தான் போட்டு நிற்கிறானுங்களாம்.
பம்பஸ் மூத்திரம் பாத்ரூம் வந்தாலும் போக இயலாது அவங்களுக்கு.
போக இல்லாத சூழ்நிலையில் இருக்கு.
பம்பஸ் கட்டின Isreal இராணுவம்.
ஆனால் வெஸ்டாமுக்கு அவனும் என்ன செய்யறானோன்னு தெரியுமா? இந்த சனங்கள் எல்லாம் ஒத்த சொத்தையெல்லாம் அந்த வீட்டு வழியே இருக்கு, அந்த பில்டிங்களுக்குள்ள. அப்போ அவங்களுக்கு ரோட்டு வழியையும் வீட்டு வழியையும் கொண்டே கொண்டே பார்சல் வைக்கிறாங்க.
ஆ
சாப்பாடு எடுக்கும், அரிசி பருப்பு எடுக்கும்னு சொல்லி சுடுறான்.
சாப்பாடு பாஸ்தா மாவு அது இதுகள் கொண்டே பார்சல் வைக்கிறானுவோ, அதை எடுக்க வர்றதுக்கு விட மாட்டேங்கிறான்.
அதை எடுக்க வரவங்கள சுடுறான். அதுக்கு வெளியே கொண்டு வந்து சுட வைக்கிறதுக்கு தான் அந்த பொறி.
பாருங்க,
அது என்னத்துக்காக செஞ்சதுன்னு தெரியுமா? ஹமாஸ் வந்து பொம்மைக்குள்ள குண்டை வச்சு வச்சு ரோட்டு வழியை வச்சு உடனே இவங்க பொம்மையை கண்ட உடனே என்ன செய்யறது, அந்த செயின் பிளாக்கால ஏறிட்டு போகிறது, ஏறணும்னு வெடிக்கிறது, ஸ்பீக்கரை வச்சு கதைக்கிற மாதிரி ஹிப்ரு மொழியில கதைக்கிற மாதிரி ஸ்பீக்கரை வைக்கிறது.
அதில் அந்த டோசரால் போட்டு நூற்றுக்கணக்கான பேரை போட்டு தாக்குறான்.
அந்த கோவத்துக்கு தான் அவனும் இப்படி செய்யுது.
இந்த வீடியோ இன்றைக்கு பார்க்கலையா?
நான் அதை பார்க்கல இன்னைக்கு.
அந்த வீடியோலாம்
சென்சஸுக்கு போனேன், இப்போ வந்தேன்.
இப்போ வந்தீங்களா? இந்த இப்போ நியூஸ் ஒன்று போட்டிருக்காரு ரஸ்மின். இப்போ போடுவோம், கேட்டு பார்ப்போம் என்னன்னு. சாச்சா உள்ளுக்குள்ள ஆகலை இல்லையே.
போடல என்ன?
புரியும். ஆ.
ரெண்டாம் பாகம் போடுவோம். முதலாம் பாகம் பார்த்து.